முருகன் உங்களுக்கு துணையாக இருந்தா இந்த அறிகுறிகள் கண்டிப்பா வந்திருக்கும். முருகர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்றால் முதலில் அவரின் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் முருகா முருகா என்றும் ஓம் சரவணபவ என்றும் கூறுவீர்கள். அவர் மீது அன்பு அதிகரித்துக் கொண்டே போகும். அடுத்தாக வேல், சேவல், மயில் இதெல்லாம் பார்க்கும்போது உடனே முருகர் ஞாபகம் வந்துவிடும். அது மட்டுமில்லாமல் வேல், சேவல், மயிலை அதிகமாக பார்த்து கொண்டே இருப்பீங்க. முருகனுக்கு உரிய சிறப்பான நாள் வருகிறது என்றால் அந்த நாளை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மறந்துவிட்டீர்கள் என்றால் அன்றைய தினம் உங்கள் மனதிலும் கண்களிலும் முருகனின் உருவப்படமோ முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்களோ உங்க முன்னாடி வந்து ஞாபகப்படுத்தும். இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கப்ப போய் காலண்டர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு முருகருக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். விசாக நட்சத்திரம், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இது மாதிரி ஏதோ ஒரு நாளாக இருக்கும். நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க பேர் கண்டிப்பா முருகன் பேர்கள் உள்ள ஒருத்தவங்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பிட்டு இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு
தள்ளிவிட்டு செல்லாதே. இது முடிவு இல்ல, ஒரு தொடக்கம்தான். நான் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கை உன்னோட வேலாகும். என் வார்த்தையை நம்பினால் ஓம் முருகா என்று கமெண்ட்ல எழுது. பேஜை ஃபாலோ பண்ணு. என் அருள் எப்போதும் உன்னோட இருக்கும்.
இதயம் வலித்தாலும் சிரி, அது உடைந்தாலும் சிரி, கடந்து போ. யாராவது உங்க மனசு நோகடித்தால் முடிஞ்சா கண்டுக்காம போ. உடைஞ்சு மட்டும் போகாத யாருக்காகவும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அது நடத்தி வைக்கவே நான் உன் கண்களில் பட்டுள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். எதையும் நினைத்து கவலைப்படாதே. நான் சொல்லும் வார்த்தை நம்பினால் ஓம் முருகா என்று பதிவிட்டு ஃபாலோ. எதுக்கு நீ எப்பொழுதுமே பிரச்சனைகளை நினைத்து அழுதுகிட்டு இருக்கிற? தைரியமாயிரு, உன் கூடவே நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே. நான் சொல்லும் வார்த்தை நீ நம்பினால் ஓம் முருகா என்ற பதிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள். தாலி கட்டும் போது ஏன் மூன்று முடிச்சு போடுறாங்கன்னு தெரியுமா? முதல் முடிச்சு குழந்தைகள் அறிவிலும் ஆரோக்கியத்திலும் சிறக்க பிரம்மா மற்றும் சரஸ்வதியை நினைத்து போடப்படுவது. இரண்டாவது, செல்வ செழிப்புக்காக திருமால் மற்றும் லட்சுமியை நினைத்து போடப்படுவது. மூன்றாவது, துன்பங்களை சமாளிக்கும் சக்திக்கு சிவன் மற்றும் பார்வதியை நினைத்து போடப்படுவது. கடிகாரம் ஓடவில்லை என்பதற்காக காலம் நின்று விடாது. கஷ்டங்கள் நிறைந்து உள்ளது என்பதற்காக வாழ்க்கையும் நின்று விடாது. கடந்து போவதே வாழ்க்கை. கருணை கடலான கந்தனுக்கு மிகவும் உகந்த சஷ்டி வரும் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று வருகிறது. முருக பக்தர்களே, இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மறந்தும் கூட இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். அன்று முருகப்பெருமானை எப்படி முறையாக வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். இது இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிர்ந்துவிட்டு கமெண்டில் உங்களுக்கு மிகவும் பிடித்த முருகப்பெருமான் மந்திரத்தை பதிவிடுங்கள். பொதுவாக சஷ்டி என்பது முத்துக்குமரனுக்கு உரிய நாள். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வதால் நம் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டியானது மிகவும் அற்புதமானதாகும். அந்த நாளில் முருகனை நினைத்து வழிபட்டாலும் கார்த்திகை விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதேபோல் கடன் இருப்பவர்கள் இந்த நாளில் கடனில் ஒரு பங்கை மட்டும் செலுத்தினால் விரைவில் கடன் தொல்லையில் இருந்து முழுவதுமாக முடிவுக்கு வரும். குழந்தை இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்கள் ஓம் சரவணபவ என்று நூற்றி எட்டு முறை எழுதி முருகனுக்கு மாலை செய்து அணிவித்தால் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். முக்கியமாக அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். அப்படி உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டும் விரதம் அனுஷ்டிக்கலாம். அன்றைய தினம் முழுவதும் மன தூய்மையுடன் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து கந்த பெருமானை வணங்குங்கள். செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண வரம் கைகூடும், கேட்ட வரங்களை தந்திடுவான் கந்தன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். நல்லது எல்லோருக்கும் பரவட்டும். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை லைக் செய்து விடுங்கள். வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதியை மட்டும் முருக பக்தர்கள் தவறவிட்டு விடார். இந்த வருடம் பரணி நட்சத்திரம் டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மறுநாள் நான்கு நாற்பத்தி ஏழு மணிக்கு முடிகிறது. முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்குகிறது இந்த தெய்வீக நாள். இந்த நாளில் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஐந்து விளக்கு ஏற்ற வேண்டும். கட்டாயம் ஐந்து விளக்கு தான் ஏற்ற வேண்டும் வீட்டில். இதை ஏற்ற முடியாதவர்கள் டிசம்பர் மூன்று அன்றைக்கு விடியற் காலை திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் எது உண்மையாக வேண்டினால் கட்டாயம் அது நடக்கும். முருகனின் அருள்.